இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ பாத்திரம் கழுவக்கூடிய டிஷ்வாஷ் லிக்விட் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதாவது விம் லிக்விட் போலவே.
அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Riya Samayal. இதுக்கு ஆகக்கூடிய செலவை கேட்டிங்கன்னா ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. 1 லிட்டர் விம் லிக்விட் 220 ரூபா. இப்போ நாம் செஞ்ச இந்த லிக்விடோடைய காஸ்ட் வந்து 22 ரூபாய்க்குள்ளே தான் வரும்.
இது நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. இப்போ நான் சொல்லிக் கொடுக்குறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தட். ஜஸ்ட்டு 3 இன்க்ரீடியன்ட்ஸ் தான் மெயின். மற்றதெல்லாம் ஆப்ஷனல் தான். என்னென்னு நான் சேர்க்கும்போது அதனுடைய டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். இதுதான் SLES, sodium lauryl ether sulphate. SLESன்னு நீங்கள் கெமிக்கல் கடைகளில் கேட்டால் கிடைக்கும். 1 லிட்ரு 100 ரூபா. 1 லிட்டர் தான் கொடுப்பாங்க, அதுக்கு கம்மியாக கொடுக்க மாட்டாங்க. இந்த SLES 200 milli ஃபார்முலாவை கரெக்டாக பார்த்துக்குங்க. SLES 200 milli. அதாவது நம்ம வந்து இப்போ பாத்திரம் கழுவக்கூடிய லிக்விட் 1 லிட்டர் செய்ய போகிறோம். இந்த 1 லிட்டர் லிக்விட்க்கு 200 மில்லி SLES. இந்த SLESஸை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். 800 milli RO water or any purified water. கண்டிப்பாக போர் வாட்டர் சேர்த்திடாதீங்க, உங்களுக்கு லிக்விட் வரவே வராது. So any other purified water. நான் RO water 800 milli எடுத்துருக்கிறேன். இந்த 800 மில்லி தண்ணியை இந்த SLESோட சேர்த்தலாம். சேர்க்கும் போதே நுர வருது பாருங்கள். ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இங்கே பாருங்க, பட் ஆனால் ரொம்ப லிக்விடாக இருக்குது, தண்ணியாட்டம் இருக்குது. இப்போ இதை திக்காகணும்னா 50 கிராம் சால்ட் சேர்த்துக்கலாம். அதாவது நான் எடுத்துருக்கிறது வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய அயோடின் சால்ட். நீங்கள் 3 மாதத்திற்குள்ள லிக்விடை முடிச்சிடுவீங்கன்னு சொல்லி சொன்னால், யூஸ் பண்ணி முடிச்சிடுவீங்கன்னா வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய அயோடின் சால்ட் சேர்த்துக்கலாம். இல்லை 3 மாதத்திற்கு அதிகமாக நான் வச்சுருப்பேன்னு சொல்லி சொன்னால் கெமிக்கல் கடைகளில் அயோடின் இல்லாத சால்ட் கிடைக்கும், அந்த சால்ட் வாங்கிக்கிங்க. இது எனக்கு இப்போவே தீந்துடும் அப்படிங்கிறதுனால நான் வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய அயோடின் சால்ட் எடுத்திருக்கேன். இப்போ இந்த சால்ட் இதில் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இதில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குதுங்க பாத்திரம் கழுவக்கூடிய லிக்விட் செய்கிறது. இது வந்து இருக்கிறதுலே ரொம்ப சிம்பிள். ஃபஸ்ட்டு எப்போவுமே சிம்பிள் தான் செய்யணும், அப்போ தான் நல்லா வந்ததுனால அதுக்கப்புறம் கொஞ்சம் ரிஸ்கான ஐட்டம்ஸ் எல்லாம் எடுக்கணும். இங்கே பாருங்கள், உப்பு கரைஞ்சதும் எப்படி திக்காயிடுச்சுன்னு பாருங்கள். இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ நான் சொன்ன அந்த மெயின் ஃபார்முலா ஐட்டம்ஸ் 3 இதுதான். இனி சேர்க்க போகிறது தான் ஆப்ஷனல். இப்போ லைம் எசன்ஸ் ஆயில் ஊற்றுறேன். எந்த எசென்சியல் ஆயில் வேணும்னாலும் விட்டுக்கலாம். ஆனால் லைமாக இருந்தால் உங்களுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். பாத்திரத்தில் இருக்கக்கூடிய அந்த ஸ்மெல்லெல்லாம் நல்லா போயிட்டு நல்ல லைமுடைய வாசம் கிடைக்கும். அதனால நான் இன்றைக்கி லைம் எடுத்துருக்கிறேன். அல்லது உங்ககிட்ட என்ன எசென்சியல் ஆயில் இருந்தாலும் சேர்த்துக்கலாம்.
இப்போ லைம் ஆயில் 1 லிட்டருக்கு ஒரு மூடி சேர்க்குறேன். இப்போ லைம் ஆயில் நான் சேர்த்துருக்கிறதுனால எல்லோ கலர், கேசரி கலர் சேர்க்குறேன். எந்த கலர் வேணுனாலும் சேர்த்துக்கலாம். இதனால் ஜஸ்ட்டு பார்க்குறதுக்கு கலருக்காகத்தான் நான் லைமுங்கிறதுனால எல்லோ கலர் எடுத்துருக்கிறேன். உங்கள்கிட்ட எந்த கலர் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. பட் ஆனால் ஒரே நுரையாக இருக்குது. இந்த நுரையெல்லாம் அடங்கி கரெக்டான கலர் இது வர்றதுக்கு குறைஞ்சது 3 மணி நேரத்துலேருந்து 4 மணி நேரம் வரைக்கும் ஆகும். ஸோ அது வரைக்கும் இதை பாத்திரத்தை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். 4 மணி நேரம் கழித்து எடுத்து பார்க்கலாம். 3 மணி நேரத்துக்கு அப்புறமா நுரையெல்லாம் அடங்கிடுச்சு. ஸோ டிஷ்வாஷ் லிக்விட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை ஏதாவது பாட்டிலில் ஏதாவது நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நான் ஒரு பழைய தீந்து போன விம் லிக்விட் பாட்டில் வச்சுருக்கிறேன். இந்த பாட்டிலில் ஊற்றி காட்டுறேன். இங்கே பாருங்கள், இது விம் லிக்விட், இது நான் செஞ்ச லிக்விட். ஸோ ரெண்டுக்கும் எந்த டிஃப்ரெண்ட்டும் இல்லை, ஒரே மாதிரி இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for your வாட்சிங்.